Noorul Hidaya Arabic academy வீட்டிலிருந்தே மார்க்கத்தை படிக்க அரிய வாய்ப்பு. பெண்களுக்கான ஒரு வருட முஅல்லிமா கோர்ஸ், ஆண்களுக்கான ஆறு மாத தர்பியா கோர்ஸ் மற்றும் குரான் ஓத தெரியாதவர்களுக்கு தஜ்வீது முறைப்படி குரான் ஓத சொல்லித்தரப்படும். மேலும் தகவலுக்கு கீழுள்ள எண்ணை அணுகவும்.
நான் நாலஞ்சு விஷயம் மட்டும் சொல்லிட்டு முடிச்சுட்டுமா ரம்ஜானில் என்ன பண்ணுறதுன்னு. இந்த ரமலானே வருக அப்படின்னு நோட்டீஸ் போடுறது, ரமலான் வரவேற்பு, இதுல எல்லாம் ரம்ஜான் வர்றது. ரம்ஜானை கரெக்டாக வரவேற்கிறதுக்கு என்ன வழி தெரியுமா? நீங்கள் ஒரு டைம் டேபிள் நீங்கள் போடணும். நிசாமுல் அவுகாத்துன்னு பேர், டைமிங் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பேர். என்னன்னா, இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானில் நான் ஒரு குரான் அல்லது மூணு குரான் அவங்கவுங்க சக்தி கேட்பேன், இத்தனை குரான் முடிப்பேன். நான் வந்து இன்ஷா அல்லாஹ் என்னுடைய பணத்தில் இருந்து இவ்வளவை ஏழை எளியவர்களுக்கு, உறவுல கஷ்டப்படுறவங்களுக்கு உறவுகளில் நான் கொடுப்பேன். இன்ஷா அல்லாஹ் நான் வந்து முப்பது நாள் இதை செய். இப்படியெல்லாம் நீங்கள் ஏதாவது ஒரு தஸ்தூர், ஒரு டைம் டேபிள், ஒரு பர்னாமிஜ் நீங்கள் போடுறீங்கன்னு வைங்களேன், ரமலானை நீங்கள் சரியாக வரவேற்றிருக்கிறீர்கள்னு அர்த்தம். ஃப்ளக்ஸ் போர்டு வச்சுட்டு வருக வருகன்னு வராது, அதுல வர்றதல்ல. தயவு செய்து நீங்கள் யோசிக்க வேண்டும், நீங்கள் எவ்வளவு நேரம் ரமலானுக்கு ஒதுக்குகிறீர்கள் அப்படிங்கிற கேள்வியை கேட்பதற்கு தான் இந்த விழா, ரமலான் வரவேற்பு விழாங்கிறது அதுதான். சரி, ஒன்றும் இல்லை, சகருக்கு எந்திரிக்கிறதுன்னு ஆயிடுச்சு, எந்திரிக்கிறதுன்னு ஆயிடுச்சு. ரொம்ப வயசானவங்க, உடம்பு சரியில்லாதவங்க, நோன்பு வைக்க முடியாதவங்கெல்லாம் கூட இருப்பாங்க சில பேர். அவங்க வந்து அதுக்கு நோன்பு வைக்க முடியாததுக்கு என்ன ஃபைனோ பெனால்ட்டியோ அதை கொடுப்பாங்க, உடம்பு முடியும். அவங்களும் கூட வீட்டில் உள்ள மற்றவங்கெல்லாம் நோன்பு வைக்கிறதுக்காக கண்டிப்பாக எந்திரிப்பாங்களா இல்லையா? இந்த எந்திரிக்கிற நேரத்தில் ஒரு தஹஜ்ஜுங்கிறது மற்ற காலத்தை விட ஈஸி தானே. அது ரம்ஜான்ல பதினோரு மாசமும் வாய்ப்பு பெரும்பாலான பேருக்கு கிடைக்காது, எந்திரிக்க மாட்டாங்க உறக்கத்துல. ரம்ஜான்ல கண்டிப்பா ஒரு எழுவார்கள் அல்லது வீட்டில நோன்பு வைப்பவர்களால் கொஞ்சம் தூக்கம் அவர்களுக்கு இது அந்த நேரத்துல எந்திரிக்கிறப்போ எழுப்ப சொல்லலாமே, எந்திரிக்கலாமே. இன்ஷா அல்லாஹ் முப்பது நாளும் தஹஜ்ஜத்து தொழுதுட்டு நான் சகர் சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு நியத் பண்ணலாமா? முப்பது தஹஜ்ஜத் இன்ஷா அல்லாஹ், முப்பது தஹஜ்ஜத்து தொழுதுட்டு தான் சாப்பாட்டுக்கு போவேன். நான் எந்திரிக்கிறது லேட்டா எந்திரிச்சிட்டேன், இந்த முடிவுக்கு வரணும். எந்திரிக்கிறது லேட்டா எந்திரிச்சிட்டேன், முன்னாடியே எந்திரிச்சிட்டேன் மூணு மணிக்கு என்ன தஹஜ்ஜத் எட்டு இருக்காது. இல்லை ரொம்ப லேட் ஆயிடுச்சு, மூணே கால் மூன்றரை ஆயிடுச்சு, நாலரை இருக்காது. இல்லை ரொம்ப அவசரம், இன்னும் பதினஞ்சு நிமிஷத்துல சாப்பிட்டாகணும், ரெண்டரை காய். ரெண்டுல இருந்து எட்டு வரை உங்களுடைய விருப்பம். தஹஜ்ஜத்தை டைமை பொறுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பாட்டுக்கு வருவேன்னு ஒரு முடிவெடுத்தால் நீங்கள் ரமலானை வரவேற்று விட்டீர்கள். வரவேற்கலாமா இன்ஷா அல்லாஹ்? முப்பது நாள் முப்பது தஹஜ்ஜத். அடுத்து இஃப்தார்ல நோன்பு துறக்கிறதுக்கு ஒரு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடியே உக்காந்துருவேன். உட்காந்து துவா ஓதுவேன். துவா செய்யாமல் நோன்பு திறக்க மாட்டேன். இது ஒரு முடிவு இன்ஷா அல்லாஹ். செய்யலாமா?
ஏதாவது ஒரு துவா, என்னோட பாவத்தை மன்னிச்சுக்கோன்னு ஒரு துவா, என் பெற்றோர்களை நீ கபூல் செய்யணும் ஒரு துவா, எங்க வீட்டுல இவங்க உங்களுக்கு இப்படி நீண்ட ஆரோக்கியத்தை கொடு, ஆயுளை கொடுன்னு ஒரு துவா, ஏதோ ஒரு துவா, இம்மை சார்ந்து மறுமை சார்ந்து துவா செய்யாம இஃப்தார் செய்யக்கூடாது. சில பேர்லாம் அப்படி ரன்னிங்லயே ஓடி வந்து பேரிச்சம்பழத்தை எடுத்து அப்படி போட்டு அப்படி கஞ்சி குடிச்சிட்டு என்ன இஃப்தார் அது? இந்த இஃப்தார்ல துவா செய்யறதுல இன்னொரு பெரிய நன்மை, பெரிய நன்மை என்ன தெரியுமா? இந்த கஞ்சியை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்து இருக்கிறது பெரிய அதாபு. ஆமாங்க, நீங்க பார்த்தீங்கன்னா அது அந்த நேரம் இருக்கே ஆறு இருபத்தி அஞ்சா இருக்கும். இருபதுக்கே வரிசையில் உட்காந்துருவார், இருபதுக்கே கொட்ராவையும் வச்சிருவாங்க, இருபதுக்கே அந்த போண்டாவோடையும் பக்கத்தில் இருக்கும். இவர் இருபதுல இருந்து கடியாரத்தை பார்ப்பார், கஞ்சியை பார்ப்பார், வடையை பார்ப்பார், எல்லாத்தையும் பார்ப்பார், ஒவ்வொரு ஐட்டமாக பார்ப்பார். இப்போ என்ன தெரியுமா, ஈமானுக்கும் கஞ்சிக்கும் போராட்டம். கொஞ்ச நேரம் கழிச்சு இருபத்தி ரெண்டு தான் ஆகும். நமக்கு என்னமோ அந்த நேரத்தில் கடிகாரம் ஓடாத மாதிரியே தெரியும். கடிகாரம் ஓட இடையில இதையும் பார்த்துக்குவார், கரெக்டாக தானே போகுது அப்படின்னு கேட்டுக்குவார். சும்மா இருப்பாரா? அந்த கஞ்சி அப்படியே ஆடை கோத்து நிற்கும், ஒரு ஆட்டை ஆட்டி விடுவார். இதெல்லாம் என்னங்கிறீங்க, ஈமான் அங்கே இழுத்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். பேசாம ஒரு துவா செய்ய ஆரம்பிச்சிட்டா முடிக்கிறப்போ முடிச்சுட்டு குடிச்சிடலாம்ல, இதெல்லாம் பண்றது. ஆறு இருபத்தி ரெண்டு தான் ஆகும். அப்புறம் என்ன பண்ணுவார் தெரியுமா? இருக்கிற வடையெல்லாம் பிச்சு உள்ள போடுவார். போடு பூரா வடை போண்டா எல்லாத்தையும் உள்ள போட்டாலும் இருபத்தி மூணு தான் ஆகும். ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி மோதினாரு எல்லாத்துக்கும் ஒரு வாழைப்பழம் கொடுப்பான் அந்த ஆள், அவர் கொண்டு வருவார். என்ன பண்ணுவார் தெரியுமா? இருபத்தி நாலுக்கு பொறுமை இழந்து போய் வாழைப்பழத்தையும் பிச்சு உள்ளே போட்டுருவார். சில பேர் கஞ்சி குடிக்கிறத பார்த்தா அது இருபதுக்கு வைக்கும்போது கஞ்சியா இருந்து இருபத்தஞ்சுக்கு பஞ்சாமிரதமா மாறிடும். அல்லாஹ் அக்பர். இதெல்லாம் அந்த அஞ்சு நிமிஷத்துல நடக்கும். அந்த டைம்ல மோதினாரு, அங்க ஏதாவது சுவிட்ச் போடுறதுக்கு வந்திருப்பார். இந்த ஆளு சொல்லாம இன்னும் இங்க என்ன சுத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு அந்த ஆள் மேல ஒரு வேகம் வரும். அவர் டைம் ஆனாத்தானே சொல்லுவாரு. அல்லாஹ் உம்மல் அகசும்து வபிக்க ஆமன்து. நான் சொல்ல வர்றது, இஃப்தார்ல துவா செய்யாமல் இஃப்தார் செய்யக்கூடாது. அது ஒன்று, இமாம் அவர்கள் ஓதி எல்லாரும் ஆமீன் சொல்லுகிற அடிப்படையிலான துவாவாக கூட்டாக இருக்கட்டும் அல்லது தனியாக இருக்கட்டும். எப்படி சஹர் என்பது தஹஜ்ஜத்து தொழுதுட்டு தான் செய்கிறீங்களோ அதுபோல இஃப்தார் செஞ்சுட்டு தான் துவா செய்யணும். இது ரம்ஜான் குறித்து நான் சொன்னது ரெண்டு விஷயம் ஆச்சா. மூணாவது விஷயம், முப்பது நாள் தொழுகுவேங்கிறத விட முப்பது ஃபஜ்ரு பள்ளிவாசல்ல தொழுகுவேன் இன்ஷா அல்லாஹ். இந்த சத்தம் அதிகமாக கேட்கல. இந்த ஃபஜ்ரு வந்து ரம்ஜானுடைய ஃபஜ்ரு உண்மையாலுமே பெரிய முஜாகதா. அது வந்து அவ்வளவு பரக்கத்துகளை கொண்டு வந்து தரும். சகர நிய்யத்து பண்ணிட்டு வந்து ஃபஜ்ரை பள்ளிவாசல்ல தொழுகிறதுங்கிறது. அடுத்து ரம்ஜான்ல நடக்கிற பெரிய தவறுகள்ல நான் மூணு விஷயம் சொல்லியிருக்கேன். இப்போ நாலாவது விஷயம் என்னன்னா, அப்படியே சோகமா உட்காந்துக்குவார். என்னன்னா நோன்பு வச்சிருக்கார், படுத்துக்கிட்டே இருப்பான். என்னன்னா ஐயோ நோன்பு வச்சிருக்கார், அவரு இந்த கடைக்கு போன ஆ நோன்பு வச்சிருக்கார், நோன்பு வச்ச பையனும் ஐயோ நோன்பு வச்சிருக்காரு, என்ன இது என்ன நோன்பு வச்சுட்டு உன்னை வந்து ரொம்ப பில்டப் கொடுக்க சொல்லி யாரும் சொல்லலை. சில பேர் தலையும் செய்ய மாட்டான், ஒரு மாதிரியாவும் பேன்னு கிடக்கிறது, பார்க்கறதுக்கே பரிதாபமா, ஐயோ பாவம் இவன் சாப்பிட்டா பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி. யார் சொன்னா அப்படி?
தூங்கிட்டு இருக்கோம். ஐயோ நோன்பு வச்சுட்டு தூங்குறாரு, அவரை எழுப்பாதீங்க. என்ன நோன்பு வச்சுட்டா இப்படி சோகமா இருக்கணும்னு சொல்லி கொடுத்தது யாரு? நோன்பு வச்சுட்டா இப்படியே ரொம்ப பில்டப் காட்டு. உங்களுக்கு நல்லா தெரியும், பத்ரு போர் ரம்ஜான்ல நடக்குது பதினேழுல. நோன்பு வச்சுட்டு தான் பத்ர் நடந்தது. போருக்கு போறோங்கிறதுனால யாரும் பத்ர் அன்னைக்கு நோன்பை விடலை. வாளை எடுத்துட்டு போய் வாழ்வா சாவாங்கிற களத்துல நின்று சண்டை போடுறதுக்கு நிக்கிறவங்க எங்க? இவன் கொஞ்சம் கடைக்கு போடான்னு அவன் நோன்பு வச்சுட்டு படுத்திருக்காரு. என்ன நோன்பு வச்சுட்டு படுத்திருக்காரு? அதனால நோன்பு வைத்தது என்பது சோகத்தையும் இயலாமையையும் இதையெல்லாம் வெளியே காட்டுறது அல்ல. எத்தனை விஷயம் ஆச்சுங்க, என்னமோ ஞாபகத்துல இருந்தா போதும். ரமதான்ல அடுத்து ஒரு பெரிய விஷயம் இது. எங்க ஊர்ல எல்லாம் பெரிய விஷயம், உங்க ஊர்ல எப்படின்னு தெரியல. எல்லா பித்னாவும் பள்ளிவாசல்ல தான் நடக்கும். எல்லா பித்னாவும் வந்து நேராக படுத்துக்க வேண்டியது பள்ளிவாசல்ல. அது மற்ற நாள்ல வரமாட்டாங்களா? வீட்டுல சாப்பாடு இல்லை, போ பள்ளிவாசலுக்கு, அப்படி வந்து படுத்துக்க வேண்டியது. ஆண்டவனே நாயனே, யாரை பற்றியாவது பேசி தலைப்பு செய்தியை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டு இல்லாது பொல்லாது இல்லை இருக்கிற நோம்பெல்லாம் அங்கே பத்து நிமிஷத்துலேயே போயிடும். இவர் சும்மா வவுத்து நோம்பு, வாய் நோம்பு வைக்காம எல்லாம் நடக்கும். அல்லாஹ் அக்பர். ரம்ஜான்ல தான் எல்லா இஷ்யூ. இந்த ஏதாவது ஒரு பைப்பில் தண்ணி வராது, ஆரம்பிச்சிருவோம். என்ன நிர்வாகம் நடக்குது இங்கே, என்ன பார்க்குறாங்க இங்கே, என்ன ப தண்ணி வரல அப்படின்னு கூட நாலு பேர் ரெடியாக இருப்பாங்க. அதுக்கு எல்லாம் அங்கங்கே இதே மாதிரி படுத்துருக்குறவங்க டப்பு டப்புன்னு நாலு அஞ்சு பேர் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து ஆமாம் இப்படி தான் இருக்குது, இதெல்லாம் சரியில்லாத வேலை ஆகி உயிர் எல்லாம் சத்தம் போட்டதுக்கப்புறம் அதில் தானாக தண்ணி வரும். அவ்வளோ நேரம் பேசுனதெல்லாம் வேஸ்ட்டு, திரும்ப போயிடுவாங்க. இந்த கூடி கூடி பேசி பித்னா பண்ணி பகல் நன்மை பூரா போகிறது. நான் இது சம்பந்தமாக நிறைய ஹதீஸ் சொல்ல முடியும், உங்களுக்கு தெரியும். உங்களுடைய வயிறு மட்டும் காய போட்டு நோன்பு வைப்பதால் அல்லாஹ்வுக்கு எந்த பலனும் இல்லை. இது ஒரு ஹதீஸ். ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதஅ தஆமஹு வ ஷராபா. உணவையும் குடிப்பையும் மட்டும் நிறுத்துபவர்களை அல்லாஹ் அப்படியெல்லாம் எந்த தேவையும் இல்லாதவன். உண்மையாலுமே இந்த நோன்பு வைக்கிறதில்ல, மற்ற மார்க்கம் தடுத்திருக்கிற காரியங்களை விட்டு தான் நோன்பு வைக்க வேண்டும். இதெல்லாம் வந்து ஒரு நோன்புல நம்மள்ட்ட பரவலாக நடக்கக்கூடிய விஷயங்கள். லாஸ்ட் விஷயம், இபாதத்தில் இருந்தால் நைட்டு முழிக்கலாம். சில பேர் ரம்ஜான்ல தராவி தொழுதுட்டு சகரு வரையும் உட்காந்துருவான். அல்லாஹ் அக்பர், அரட்டையா ஓடும். என்ன மாப்பிள்ளை தூங்கலையா? ரம்ஜான்ல போய் தூங்குவாங்களா? நீ வேற. இல்ல ரம்ஜான்ல திண்ணில உட்காந்து பேச சொல்லி எங்க சொன்னாங்க? சில பேர் அது என்னமோ தெரியல, சகர் வரையும் முழிச்சிருக்கணும், நல்லா அரட்டை அடிக்கணும். அவங்க நினைச்சுக்கிறது என்ன தெரியுமா, அவர் இபாதத்துல இருக்காருன்னு. இங்க பாருங்க, குர்ஆன் ஓதுறவங்க ரம்ஜான்ல முழிச்சிருக்கலாம், தொழுதுட்டு இருக்கிறவங்க முழிச்சிருக்கலாம், இபாதத்துல இருக்கிறவங்க முழிச்சிருக்கலாம். ஒன்றும் கிடையாது. இவரு இங்க ஒரு பத்தரை மணிக்கு தராவியா முடிஞ்ச உடனே பிஸ்மில்லான்னு போய் உக்காந்தா சில பேர் நினைக்கிறாங்க நம்மளையே சொல்ற மாதிரி இருக்குதே. சில பேர்லாம் வேகமா தலையாட்டுற மாதிரி கேட்கறத பார்த்தா தெரியுது. நிறைய ஊர்ல அப்படித்தாங்க, உட்காந்து விடிய விடிய பேச வேண்டியது, அப்புறம் பகல்ல தூங்கிக்க வேண்டியது. என்னன்னா ரம்ஜான்ல போய் தூங்குவாங்களா அப்படிங்கிறாங்க. இபாதத்தா இருந்தா தான் ரம்ஜான்ல முழிச்சிருக்கணும். அன்வான்டா உட்காந்து அரட்டை அடிக்கிறதுக்கு ரம்ஜான் முழிக்கிறது இல்லை. இதெல்லாம் பரவலா எங்க பகுதியில நான் பார்த்த தப்புகள், அதனால உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இது இந்த ரமலானிலே இவைகளெல்லாம் செய்ய வேண்டும். குறிப்பாக நான் துவக்கத்திலே சொன்னது போல புனித ரமலான் தஹஜ்ஜத் முப்பது நாளும் தொழுகிற ரமலானாக இருக்கட்டும், முப்பது இஃப்தாரும் துவா செய்கிறவராக இருக்கட்டும். நான் ஆரம்பத்தினுடைய பயானின் துவக்கத்தில் சொன்னது போல் நல்ல காரியத்தை முடிந்த அளவு செய்யுங்கள், தீய காரியத்தை அறவே செய்யாதீர்கள் என்கிற அந்த முடிவுக்கு இன்ஷா அல்லாஹ் நாம் வருவோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா வாழும் காலத்தில் அவனோடு தொடர்பில் இருக்கவும், வணக்க வழிபாடுகளோடு வாழவும், பள்ளிவாசலோடு தொடர்பில் இருக்கவும், நம் சந்ததிகளை விட்டுவிட்டு நாம் விடைபெற்று செல்லுகிற போது ரப்புல் ஆலமீன் அன்போடு நம்மை வரவேற்கக்கூடிய சூழ்நிலையை எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி தருவானாக.